புத்தகம் என்பது என்ன? அது வாழ்க்கையின் இறந்து போன கருத்த நிழல். அதன் பணி உண்மையை ஜாடையாக சொல்வது. ஒரு நல்ல புத்தகத்தை காட்டிலும் ஒரு கெட்ட மனிதன் சிறந்தவன் அப்படின்னு மேக்சிம் கார்கி எழுதுன்ற ஒரு சின்ன வயசுல நான் படிச்சுட்டேன். அப்பப்பெல்லாம் புத்தகத்தை தொடும்போதெல்லாம் அந்த மனிதனை தொடுவது போல, அந்த புத்தகத்தை காட்டிலும் அந்த மனிதன் இவ்வளோ சிறந்திருப்பான், அவனை தேடிக்கிட்டு போகிற மாதிரியான ஒரு ஆசையில் நான் வந்து புத்தகங்களை படித்த பிறகு அந்த எழுத்தாளர்களை தேடி தேடி போய் பார்த்துருக்கிறேன். பல எழுத்தாளர்கள் நான் பார்த்துருக்கேன். அவங்களாம் வந்து அந்த காலத்தில் வந்து மயிலு சீனி வெங்கடசாமியை நான் போய் பார்த்தேன். பார்த்தபோது ஒன்று புது இடத்துல சந்திச்சு, சின்ன பையன் நான் வந்து ஸ்கூல் படிக்கிற பையன், ஒரு ப்ரீ யூனிவர்சிட்டி படிச்சுட்டு இருந்தேன் நான். அவரை போய் பார்த்தேன். அந்த ராஜேஸ்வரி கல்யாண மண்டபத்தில் லெக்சர் கொடுக்கறதுக்கு வந்திருந்தார். அவர்கிட்ட கேட்டேன், சார் உங்களுக்கு சமணமும் தமிழும் படிச்சிருக்கேன்னு. அவரே எளிமையை மேலே தோள் மேலே கை போட்டுக்கிட்டு உட்காந்து வச்சு, தம்பி நான் வந்து சமணன்னு நினச்சிக்காத, நான் மொட்டை அடிச்சிருக்கிறதுனால நான் வந்து தீவிரமான வைணவன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இன்னைக்கு யோசித்து பார்த்தா ஒரு வைணவத்தில் தீவிரமாக இருக்கிற மனிதன் சமணமும் தமிழும் எழுதுறான். அப்போது மதம், ஆச்சரியங்கள், இந்த நம்பிக்கைகள் இதை கடந்து அறிவு தேடல்ன்றது வந்து எப்படி ஒரு பல எல்லைகளை தாண்டி போகுது, உண்மையை தேடி போகுது அப்படின்றது. அப்போ இவர்களையெல்லாம் நான் சந்தித்து பெரிய பெரிய எழுத்தாளர்களிடம் வந்து ஜெயகாந்தன் வந்து ஒரு தடவை மேடையில் நான் சின்ன பையனாக இருந்தபோது அந்த கீழ்வெண்மணி தீர்ப்பு அப்போ தான் வந்திருக்கு. அப்போது ஒரு மேடையில் ஜெயகாந்தன், கலைஞர், அப்போ அவர் சீஃப் மினிஸ்டர், அப்புறம் வந்து ஜஸ்டிஸ் மகராஜன், அவர் தான் அந்த வெண்மணி தீர்ப்பு கொடுத்தவர். இந்த 3 பேரும் மேடையில் இருக்காங்க. ஜெயகாந்தன் ஃபஸ்ட்டு பேச வர்றாரு. வந்தவொடனே அவர் என்ன ஆரம்பிக்கிறார், எதுவும் யாரையுமே கூப்பிடல, பெரியவர்களே தாய்மார்கள் ஒன்று வந்தவொடனே முதல் நின்று என்ன செய்தார், நீதியும் நிர்வாகமும் கெட்டு விட்டது என்பதற்கு இந்த 2 பேர் தான் சாட்சி அப்படின்னு சொல்லி மேடையில் இருந்த அந்த சீஃப் மினிஸ்டர் கலைஞரையும் அந்த ஜஸ்டிஸ் மகராஜனையும் காட்டி பேசுகிறார். நான்லாம் ஒரு சின்ன பையனை இருக்கும்போது, அட்டை என்ன மாதிரி ஒரு உண்மையை எடுத்து சொல்கிறான், எவ்வளோ தைரியமா அப்படின்னா இப்படி ஒரு எழுத்தாளன் இருக்கணும், எழுத்தாளன்னா இப்படி தான் இருக்கணும் அப்படி யோசித்து வளர்ந்தவன் நான். அதனால் நான் இன்னும் கூட நம்புகிறேன், எழுத்து என்பது மிக உன்னதமான ஒன்று. எழுத்து என்பது வந்து ஏதோ கவிதை எழுதுவது, நான் கவிஞன் தான், கவிதை எழுதுபவன் தான், ஆனால் அது ஏதோ தனியாக உட்காந்துக்கிட்டு செய்கிற தியான பயிற்சி இல்லை. நான் என்ன நம்புகிறேன்னா, கவிதை எழுதுவது ஒரு சமூக நடவடிக்கை, அது ஒரு அரசியல் செயல்பாடு. அரசியல் செயல்பாடு இல்லைனாலும் அது ஒரு சமூக நடவடிக்கை. நான் எனக்காக எழுதிக்கல, வாசகன் ஒருத்தன் இருக்கான், அந்த வாசகன் இல்லாமல் நான் மட்டுமே எழுதி எழுதி வச்சுக்கிற ஒரு ஆள் இல்லை. அந்த வாசகன் தான் புதிய புதிய அர்த்த உற்பத்திகளை அந்த என்னுடைய பிரதியில் சொல்கிறான். சொல்லப்போனால் சில வாசகர்கள் என்னுடைய ஒரு கவிதைக்கு எடுத்து வந்து சொன்ன அர்த்தத்தை கேட்டால் அது வந்து நான் அது வரை யோசிச்சு பார்க்கலங்க.
அந்த புது அர்த்தத்தை அந்த வாசகர் சொல்கிறாரு. அப்போ அட இவர் நம்மளை விட பெரிய புத்திசாலியாக இருக்காரு, இவர் ஏன் எழுதலை அப்படின்னு சொல்லி அவரை கேட்டேன். அவர் சொன்னார், இல்லைங்க எழுதுறதுல வாசிக்கிறதுனுடைய சந்தோஷம் தனிங்க அப்படின்னாரு. அப்போ எனக்கு என்ன தோணுச்சு, ப்ளஷர் ஆஃப் ரீடிங்னு ஒன்று இருக்குது, ப்ளஷர் ஆஃப் ரைட்டிங்னு ஒன்று இருக்குது. ஆனால் இந்த வாசகன்றவன் என்ன செய்யறான், pleasure of reading is more than pleasure of ரைட்டிங்னு சொல்கிறான். அதுதாங்க நான் வந்து ஒரு வாசகன்தான். கடவுள் என் முன்னால் தோன்றி என்னை வந்து உனக்கு என்ன வேணும், ஒன்று நீ படிக்க முடியும், இல்லை எழுத முடியும், ரெண்டில் ஒன்று தான் சூஸ் பண்ணுவேன்னு கேட்டால் நான் என்ன சொல்லுவேன், வாசகனாக தான் இருக்க முயற்சி பண்ணுவேன். ஏன்னா நான் என்னை பொறுத்த மட்டும் எழுதுறது கிடைக்கிறது சந்தோஷத்தை விட வாசிக்கிறதுல கிடைக்கிற சந்தோஷம் பெரிய பல மடங்கு இருக்குது. அதனால இந்த புத்தக கண்காட்சியில் யாளி ப்ரொடக்ஷன், யாளி பப்ளிகேஷன் சொல்லி ஒரு கடையை திறந்து வச்சுக்கிட்டு அதில் என்னுடைய ஓவியங்கள், இன்னும் நண்பர்களுடைய ஓவியங்கள், அப்புறம் அவர்கள் எழுதின புத்தகங்கள், இதை நான் எழுதின புத்தகங்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கும்போது வருகிற ஒவ்வொரு வாசகரையும் நேரில் சந்திக்கும் ஆசையுடன் தான் இந்த புத்தக கண்காட்சியில் இருக்கிறேன். எனவே நம்ம வந்து வாசகர்களோடு ஒரு வாசகனாக நானும் பயணப்பட, ஒரு ஓரத்து வாசகனாக இருந்து வாசிக்க என்னுடைய நண்பர்களை, குறிப்பாக இளைய தலைமுறை நண்பர்களை, புதிய புதிய நூல்களை எழுதி கொடுங்கள், உன்னதமான நூல்களை எழுதி கொடுங்கள் அப்படின்னு ஒரு விண்ணப்பத்தை உங்கள் முன்னாடி நான் வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.